குருராயா. ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே பகவான் கோயிலுக்கு நான் வந்தேன். அது வந்து இவர் வந்து விசிறி சாமியார் இருந்தால் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும். யோகிராம் சுரத்குமார் பேர் தெரியாது. பக்கத்தில் அண்ணி மாரமக்கா இவங்களாம் இருந்தாங்க. சித்தர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சித்தர்னா அப்பா வழியில வந்து நாங்கள் சாமி கும்பிட்டதுனால எனக்கு ஒரு ஈடுபாடு வந்தேன். அந்த சமயம் வந்து வீட்டில் வந்து பிரச்சனைனா ஒரு நெருப்பில் ஒரு புழுவை தூக்கி போட்டால் எவ்வளோ மன உளைச்சலோ அந்த உளைச்சலை தான் நான் இருந்தேன். அதே மாதிரி இருக்கும்போது சரி சித்தர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வரும்போது வந்து என்னோட பிரார்த்தனையை சொல்லிட்டு மனசில் அவ்வளோ ஒரு வேதனையோடு உட்காந்துருக்கும் போது நாம சொன்னாங்க. நாம சொல்லும்போது மனசு திருப்தியாச்சு. அப்புறம் கிருஷ்ணர் பாடல், அருணாச்சலேஸ்வரர் பாடல், இப்படி மாறி மாறி பாடும்போது மனசு கொஞ்சம் இதமாக இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு பகவானோட பிரசாதம் அது எல்லாம் சாப்பிட்டுட்டு பிரசாதம் வாங்குறதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கும்போது அப்பா தான் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ சப்போட்டா பழம் சீசன். சப்போட்டா பழம் எனக்கு பிடிக்காது, வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ தான் எல்லாருக்கும் சப்போட்டா பழம் தான் எல்லாருக்குமே கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நான் வரிசையில் நின்றுட்டுருக்கேன். எனக்கு முன்னாடி எங்கள் அண்ணி நின்றுட்டு இருக்காங்க. பகவான்கிட்ட வந்து சொல்கிறேன், நான் மனசுக்குள்ளேயே சொல்கிறேன், பகவானே இந்த சப்போட்டா பழம் எனக்கும் பிடிக்காது, வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒன்று வேறு யாருக்காவது சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை பசுமாட்டுக்கு கொடுக்கணும். வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா நாங்கள் சாப்பிட்ருவோம் வீட்டில், நீங்கள் ஆனால் எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையில் நின்னேன். அப்பா வந்து எனக்கு முன்னாடி அன்னைக்கு அவங்களுக்கு சப்போட்டா பழம் தான் கொடுத்தாங்க, அவங்களும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்பா வந்து சப்போட்டா பழம் தான் எடுத்தார். பகவானை பார்த்தேன், என்ன பகவானே நீங்கள் எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன், வேண்டாம்னு சொல்லலை, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன், நீங்கள் எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்பா பழத்தை இப்படி வாங்கி எடுத்தார். எடுத்துட்டு ஒரு 3 உருட்டு உருட்டினார். உருட்டிட்டு பழத்தை போட்டுட்டு வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்தாரு. அப்போ மனசு திருப்தி ஆயிடுச்சு. எது என்னோட பிரச்சனையெல்லாம் அவர் பாதத்தில் இறக்கி வச்சிட்டேன். அவர் எல்லாமே இனி எனக்கு நல்லது நடக்கணும். ஆனால் இப்போ அப்போ இருந்த நான் வந்தபோது இருந்த மனநிலை இப்போ வீட்டில் கிடையாது. வீட்டில் சுமூகமாக நல்லா சந்தோஷமாக தான் இருக்கிறோம். இன்னும் சில பிரார்த்தனைகள் வச்சிருக்கிறேன். சில விஷயங்கள் கனவு மூலியமாக வந்து எனக்கு சொல்லியிருக்கிறாரு. நான் இங்கே வரலைன்னாலும் ஒரு சமயம் என்னம்மா வர்றேன்னு சொல்லிட்டு இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நீ வரல வாமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை முண்டாசு போட்டு வந்து நல்லா கேணி மாதிரி இருக்கும், அது பக்கத்தில் நின்றுட்டு டக்குன்னு அந்த ஒரு செகண்டு சொல்லிட்டு மறைஞ்சிருவார். அப்புறமே உடனே அந்த அன்னைக்கேவும் மறுநாள் பார்த்தோம்னா வியாழக்கிழமையாக பார்ப்போம், உடனே வந்துட்டு போயிருக்கிறேன். நான் நிறையா விஷயங்கள் என்னோட அனுபவத்தில் சொல்லியிருக்கேன். அப்போ இப்போ சமீபத்தில் தீபாவளி விட்டு ஒரு ஃபோட்டோ அப்பாட்ட கேட்டு வந்து வாங்கி கொடுத்தாங்க. அப்பாட்ட சொல்லி வாங்கினேன். அவங்க பூஜை ரூமில் வச்சுருந்தாங்க. தீபாவளியெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்பாட்ட சாயங்காலம் போய் அம்மாட்டே அப்பாட்டே கேட்டு வாங்க போயிருந்தேன். கரெக்டாக குருஜி காஞ்சி பெரியவருக்கு மேலே ஃபோட்டோவுக்கு மேலே பூ வச்சுருந்தாங்க. கரெக்டாக இந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த பூ வந்து குருஜி ஃபோட்டோ இருந்த ஃபோட்டோ இந்த பகவான் ஃபோட்டோ மேலே விழுந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. இது என்னோட அனுபவம் இல்லை, நிறைய பேருக்கு நிறைய அனுபவம் இருக்குது. பகவான் வந்து ஆசீர்வாதம் பண்ண நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கை வந்து என்றைக்குமே வீண் போகாது. நம்மளோட பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். நன்றி. பகவான் யோகிராம் சுரத்குமார். ஜெய் குருராய்.
இந்த அனலிடைப்பட்ட புழு அப்படின்னு கஷ்டப்பட்டது பகவானுடைய ஆசியால் முழுவதுமாக தீர்ந்திருக்கிறது. அதுக்கு நம்முடைய பகவானுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நான் பெரிதும் நேசிக்கும் நண்பர் சரவணன் அவர்கள் உங்களிடையே பேச விரும்புகிறார்.